அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இதை கவனிச்சிங்களா? இங்கே பாருங்கள், இந்த குட்டி வீடியோ ஒரு செகண்டுக்கான வீடியோ தான் இது. அது வந்து யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா, சுவாமி தெலுங்குல வந்து பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா, அத்தையா பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட இன்ஸ்டா பேஜில் ஒரு குட்டியாக ஒரு குட்டி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் அண்ணன் தம்பிங்களாம் நடிக்கிறாங்க இல்லையா, எல்லாருமே இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ரூமில் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வந்து சாப்பிட்ற சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாரு சுவாமி, அப்படி தான் எனக்கு தெரியுது. சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. பின்னாடி அவங்க வந்து ஒரு குட்டியாக ஏதோ வீடியோ பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம சுவாமி வந்து கேப்சர் ஆகிட்டார். சரிங்களா? செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணேன். அது மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நான் ஒரு வீடியோ வீடியோ போஸ்ட் பண்ணப்போ நான் சொல்லியிருந்தேன், எப்படிரா இங்கே வந்தார் சுவாமி, சே ஹைதராபாத்தில் தானே இருந்தார், இங்கே எப்படி வந்தார் அப்படின்னு நானே கேட்டிருந்தேன். அதே இதில் வந்து அதே வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, சுவாமி அங்கெல்லாம் இருந்தார், எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு. இது எப்போ எடுத்தாங்க என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. எனக்கு தெரிஞ்ச நைட் ஷூட் பகல் ஷூட்டு இங்கே நைட் ஷூட் அங்கே அந்த மாதிரி போகிறாரா என்னன்னு சொல்லி தெரில. மாற்றி மாற்றி எடுக்கிறது கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் அலைச்சல், அதுதான் விஷயமே. இப்போ நம்ம சுவாமி இங்கே குட்டி இதை வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்கார் இல்லையா, அந்த டைம் எடுத்த வே இதுதான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் தெலுங்குலையும் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து இன்றைக்கி மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தது நமக்கு பார்க்குறதுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பின்னாடி வந்து அவர் உட்காந்துருக்கார், டைனிங் டேபிள் மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது அப்பா கேரக்டர் பண்ணுறாரு இல்லையா அவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த சைடு ராஜேஷ் இருக்கார் இல்லையா, அவரோட பிரதர் அண்ணனா பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அவர் உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் அவங்க குட்டி தம்பியாக இருக்காங்க இல்லையா, அவங்களும் உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அவங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சுவாமி வந்து எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்றாரு அப்படிங்கிறதான். பின்னாடி தான் தெரிகிறாரு அவர். எப்படி பின்னாடி இருந்தாலும் கரெக்டாக நம்ம ஃபேன்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது நம்ம சுவாமி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. பார்த்தோன்னே எனக்கு செம ஹாப்பிங்க. இங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இது குட்டி தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களோட இன்ஸ்டா பேஜில் போய் பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து ஒரு சின்ன கேப்பில் வந்துட்டு போவார் நம்ம சுவாமி. அதை கூட நம்ம அதையும் விட மாட்டோம் அப்படிங்கிறதா, எல்லாத்தையுமே ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் நம்ம விகா ஃபேன்ஸு எப்பயுமே பண்ணுறது. அந்த அளவுக்கு இதையும் ட்ரெண்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சூப்பராக இருக்குங்க. அந்த குட்டியாக இருந்த வீடியோ அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுதான் அதில் இருக்கிற ஹைலைட்டு. அவங்களுக்கு தான் thank பண்ணணும். அத்தையாக பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அவங்களுக்கு thank பண்ண, அவங்க எடுத்த வீடியோ தான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ சூப்பர் வீடியோ இருக்குங்க, அதை நான் உடனே அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா?